அனைவருக்கும் வணக்கம். வியாபாரியின் கவலை. தென்னாட்டில் மகிழாரூபியம் என்ற ஊர் இருந்தது. அந்த ஊரிலே வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் நல்லவன், நாணயமானவன். அவனுக்கு பெரும் செல்வமும் இருந்தது. இருந்தும் இன்னும் பிரபலமாக வியாபாரம் செய்து செல்வத்தை குவிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டான். இது விஷயமாக ஆழ்ந்த யோசனை செய்தவாறு ஒரு நாள் இரவு அவன் படுத்து கிடந்தான். நிறைய செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். அச்செல்வத்தை காப்பாற்ற வேண்டும். சேகரித்த செல்வம் நிறைய இருப்பினும் செலவிட்டுக் கொண்டே போனால் அது கரைந்து போகிறது. சேர்ந்த செல்வம் கொஞ்சமாயினும் விருத்தி செய்து வந்தால் எறும்பு புற்று போல் அது பெருகி வளர்கிறது. ஆகவே செல்வத்தை எப்போதும் தேடி சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்ததை காப்பாற்ற வேண்டும். அடுத்தாற்போல் அதை இன்னும் பெருக்க வேண்டும். அச்செல்வத்தை தானும் அனுபவித்து நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கவும் வேண்டும். கையில் வைத்துக்கொண்டு முதலீடு செய்யாத பணம் கைக்கு வராத பணத்துக்கு சமமாகும். அதை விருத்தி பண்ணாவிட்டால் குறையும். நீர்வரத்து அதிகமுள்ள குளத்திற்கு வடிகால் தேவை. இல்லையேல் பெருகி வழிந்து குளத்திலுள்ள நீர் பயனற்று சிதறி போகும். செல்வமும் அப்படித்தான். பழக்கமுள்ள யானையை கொண்டு பழக்கப்படாத யானையை பிடிப்பது போல் பணத்தை போட்டுத்தான் பணத்தை ஈட்ட வேண்டும். தானும் அனுபவிக்காமல் நல்லவர்களுக்கு கொடுத்து நல்ல காரியங்களுக்கு செலவழிக்காவிட்டால் அச்செல்வம் வீணாகி போகும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. மேலும் இன்பமும் புண்ணியமும் கீர்த்தியும் மனிதர்க்குள்ள பெருமையும் உறவும் நினைத்ததை முடிக்கும் ஆற்றலும் செல்வத்தை குவித்தவர்களுக்கே ஏற்படும். செல்வம் இல்லாதவர்கள் இவ்வுலகில் நடைப்பிணம் போல் ஆவார்கள். ஆகையினால் மேன்மேலும் சம்பாதிப்பதே நல்லது. இவ்வண்ணம் ஆலோசித்துக் கொண்டிருந்ததால் வெகு நேரம் வரை தூக்கமே வரவில்லை. பிறகுதான் தூங்கினான். அப்பொழுது அவன் எண்ணத்திற்கேற்றவாறு அநேக சொப்பனங்கள் கண்டான். நன்கு விடிந்த பிறகுதான் எழுந்தான். அன்றைய தினத்திலிருந்தே வியாபாரத்துக்கு வேண்டிய பொருட்களையெல்லாம் சேமிக்க செய்ய தொடங்கினான். பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து சரக்குகளை வண்டியில் ஏற்றிக்கொண்டு தன் பெற்றோரிடம் விடை பெற்று சங்கு பேரிகை முழங்க வேறு நாட்டுக்கு புறப்பட்டான்.